கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் satsang. என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். வெளியெல்லாம் வேலை செய்யும்போது மனசு ஒன்றாவில் சீரியஸாக வெளியே ஒழுக்கமாகறேன். கொஞ்சம் ஃப்ரீ ஆகிட்டேன்னா உள்ளே வேலை செய்ய ஆரம்பிச்சிட்டேன். தொன் தொன் தொன்னு பேசினே இருக்கிறேன். மனுஷனால் ஈஸியாக செய்ய முடிஞ்ச காரியம் என்ன தான்? யாரை கூட சரி எதனா நேர்மையாக என்ன தான் பேசுன சொல்லு, நேரில் வா, நம்ம ரெண்டு பேரும் உட்காந்து என்ன பண்ணிடலாம், பேசிடலாம். நான் என்ன சொல்கிறேன், உள்ளே பேசுதில்ல, ரெக்கார்ட் பண்ணி கேட்டு பாறேன். எதனா ஒரு ஒழுக்கமாக பேசியிருக்கேன்னு நினைக்கிற, நியாயமாக உன்னை கூட கரெக்டாக பேசியிருந்தேன்னா வாழ்க்கையில் எவ்வளோ முன்னேறி இருக்கலாம். ஒருத்தர் இருந்தே இருந்துக்கிறாரு, மௌன விரதம்ட்டு வீட்டில் போய் 3 நாள் உள்ளே உட்காந்துட்டு வெளியே வரும்போது பார்த்தா ஒரு புக்கு எழுதி வந்துக்கிறாரு. அப்போ ஒரு மௌன விரதமாக இருந்தார், என்ன பண்ணியிருக்கிறாரு, யாரை எப்படி ஏமாத்துறது என்ன பண்ணிருக்கிறாரு, உள்ள பேசியிருந்துக்கிறாரு. புரியுதா என்ன சொல்கிறேன்ட்டு? அப்போ பேசும்போதே எப்படி பேசுங்க, உள்ளே பேசும்போது தேவையானதா சரியா அப்படின்னு நினச்சி பேசுங்க. நீங்கள் பாட்டு கண்டமே என்ன பண்ணுகிறீங்க? பேசுங்க, உள்ளே பேசுங்க. ஆனால் எப்படி பேசுங்க? அப்போ சீரியஸாக பேசுறது அப்படின்னாக்கா உட்காந்துங்க. நானாக சொல்கிறேன், அழகாக உட்காந்துன்னு டேபிள்லாம் சேர்லாம் போட்டு காஃபியெல்லாம் வச்சுக்கணும். ஏன்னா ஒரு விருந்தாளி மாதிரி 2 காஃபி வச்சுங்க. இவர் கொஞ்சம் குடிச்சிட்டு பேர் இந்த செஸ் ஆடுவோம் தெரியுமா நம்மளே, அந்த பக்கம் இந்த பக்கம், அந்த மாதிரி காஃபியை குடிச்சிட்டு அவருக்கு ஒரு பேர் வச்சு கூப்பிட்டுன்னு இருங்க. உள்ள ஒரு ஆளுக்கு பேர் கோவிந்தனோ கூப்பிடணும், இல்லை கோமலாவோ சாம்லாவோ ஒருத்தையை கூப்பிட்டு என்ன பண்ணுங்க, உட்கார வச்சிக்கின்னு அவளை கூட பேசுகிற மாதிரி என்ன பண்ணுங்க. இது மாதிரி நான் எப்படி நினைக்கிறேன், வாழ்க்கையில் இதே மாதிரியே நம்ம பேசினே இருக்கலாம், வேலை வெட்டிக்கே போவானான்னு சொல்லுங்க. இல்லை இல்லை இது மாதிரி லூஸ் ஒருத்தர் இருப்பான், அவங்ககிட்ட போய் என்ன பண்ணலாம் நம்ம, இது கேள்வியாக்கி கேட்டு நம்ம சும்மா கொண்டாடினுக்கலான்னு அவன் திட்டுவான் உலகருன்னே. ஒரு பாட்டு கூட வந்தது, அந்த பாட்டு போடா போ பழ பஞ்சாங்கமே உன்னாலே நான் கண்ட துன்பங்கள் போதாதோ எட்டி போனால் என்ன, அந்த பாட்டு ஃபஸ்ட் அடி வரலையே. சக்க போடு போடு ராஜா உன் காட்டில மழை பெய்யுது, இஷ்டப்படி தொட்டு பேசு நீ பயந்தால் என்னாவது. இந்த பாட்டை திரும்ப போய் போட்டு கேளுங்க. வேலைக்கு ஆகாத பிசிபி தான் பேசின்னு இருக்கோம். வேலைக்கு ஆகிறவன் கட்சி போடுறான், கண்ணு அடிக்கிறான், I love you சொல்கிறான், ஓடிடுறான், கட்டி முடிச்சுன்னு கல்யாணம் ஆயிடுறான். கருப்பாக இருக்கிறான் சார், அவனுக்கு காதலிக்கிறான், கல்யாணம் ஆயிடுச்சு, நான் வெளியில இருக்கிறேன், என்னை எவ்வளவுமே காதலிக்க மாட்டேன்றான்னா நீ தான் உள்ளவே பேசிக்கிறியாமா, எங்கள் அவளை கூட பேசுறது. ஆமாம் நாளைக்கு பேசலாம், நாளைக்கு பேசலாம், இனி நாள் நல்லா இல்லை, நாளைக்கு பேசலாம்.
புரியுதா என்ன சொல்கிறேன்ட்டு? அது மாதிரி இந்த மாதிரி ஒரு கேள்வி கேட்டாங்கன்னா பதில் சொல்கிறது ஒன்றும் கிடையாது. செருப்பு வச்சுக்கோன்றேன் நான். உள்ளே பேசின உடனே தள்ள ஒரு அடி அடி சும்மா பேசிக்கிறேன்ட்டு அடிச்ச உடனே அதுக்கு தீக்குதுங்கிறேன்னா உன்னை நீயே அடிச்சுக்கிறேன்னு டக்குன்னு. நான் எங்கே நான் மட்டுமா இருக்கிற ஒரு பேயும் கூட உட்காந்துல ஓட்டுனுக்குது. உள்ள ஒன்று பேசிங்கிறது எதுனா இது பேய் தான். அந்த பேய் என்ன பண்ணுறது? தள்ள வச்சுக்கோ தவளை வச்சுக்கோ உன் இஷ்டம். என்ன சொல்றது? அம்மா நீ அந்த செருப்பே சொல்லலாம், அம்மா செருப்பு உன்னை காப்பாற்றிடும், அது நீ என்ன பண்ண தலைமாட்டில் வச்சுக்கினே. தொந்தனியாக உள்ளே பேசுகிறான், தொண தொன்னு பேசுறதுக்காக உள்ள கடவுள் கொடுத்தாரு நமக்கு ஒரு மரியாதை வேணா. எல்லாரையும் மதிக்கிறது, ஆனால் யாரை மட்டும் மதிக்கிறது இல்லை. யாரை? என்னை மதித்தா நான் எப்படி பேசுவேன்? பேசினே இருக்கிறமே செயல்படுறான்னு யார் சொல்லணும்? அப்புறமா என்ன? அதனால் உள்ளே பேசுறது, உள்ளே ஒரு பேசுறதுக்கு ஒரு நாயை பேயை வச்சு நான் உன்னை திட்டி வைக்கிறேன், நீ வேணா என்ன பண்ணாத போட்டு அப்பப்போ கேட்டு அடி அட உனக்கு வேலை வேலை இல்லை, எப்போ பார்த்தாலும் உள்ளே வந்தால் பேசினே இருக்கிற, ஏதோ மரியாதை குத்து வந்து பேசலான்னு பார்த்தாக்க நீ பண்ணு தொன்னு தொன்னு பேசிங்கிற, ஏன்னா எந்த வேலையும் காய் நறுனாக்கா கை வெட்டுற, இல்லை ஆட்டோ ஒன்றா யார் மேலே போய் இச்சிடுற, யாருன்னா இச்சிடுறன்னா மட்டும் வெளியே போயிடுற டக்குன்னு, அப்போ பேச மாட்டேன்ற, கண்ட இடத்துல பேசிக்கிற உனக்கு அறிவுக்கு தான். பேழும்போது கூட பேசியிருந்தேன் பரவாயில்ல, பேழும்போது பேசியிருந்தேன்னு விட்டு வந்தேன், துண்ணும் போதும் பேசியிருந்தேன் அப்பவும் பரவாயில்ல, இது மாதிரி பேசிக்கிறவங்க இதெல்லாம் ஒரு பழப்பா உனக்கு. சாமியாருன்னு சொல்லிட்டு அங்கே போய் சிவாய் நம்ம சொல்ல ஆரம்பித்தேன், 10 சிவாய் நம்ம சொன்ன உடனே 16 வாட்டி வந்துடுறோம், உனக்கு வேறு வேலை வெட்டி இல்லையா அது இப்படியே திட்டு. சாமியார் நானும் வர வேஷம் போட்டு சும்மா நான் ஏமாத்திங்கிறேன் ஊரையும், உள்ளே என்ன பண்ணுகிறேன் தொன் தொன்னு இப்படித்தான் பேசிக்கிறேன், யாரை எப்போ எந்த குடியை கெடுக்கலாம் எந்த பண்ணலான்னே பேசிங்குது. இதெல்லாம் உனக்கு ஒரு பொழப்பா மயிறு, சாவு தானே பிறந்த நாயே, இல்லை சராசரியாக சும்மா பேசினுக்கிறேன், சரியாக உட்காந்து பேசுன்னு யார்கிட்ட கேளு. இப்போ இதை போட்டு அப்பப்போ கேட்டுக்கோ, இதெல்லாம் ஒரு பொழப்பா உனக்கு, சும்மா நான் சாமியார் வேஷம் போட்டு ஏமாத்தினுக்கிறேன், இல்லை நல்ல மாதிரி நடிச்சுன்னுக்கிற, என்ன என்ன பண்ண மாட்டேன்ற, ஒழுங்காக வேலை செய்யும்போது வேலை செய்ய மாட்டேன்ற, இதெல்லாம் உனக்கு ஒரு பொழப்பா. உள்ளே உட்காந்து ஏன் இப்படி பேசிக்கிற, வெளியே போடின்னு, இல்லை வெளியே போட, வெளியே போ அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்தில் இருக்கிறவங்களாம் பைத்தியம் முடிச்சிச்சுன்னு நினச்சிப்பான். பரவாயில்ல பரவாயில்ல, இப்போ நீ ஏன் வீடியோ போட்டு கேட்டிருந்தேன்னு வச்சுக்கேன், உனக்கு பிரச்சனையே கிடையாது. போட்டு கேட்டு கேட்டு மனப்பாடம் பண்ணிட்டு வரி தவறாமல் கரெக்டாக பண்ணு, உனக்கு சரியாயிடுவேன். நான் திட்டின மாதிரியே தான் இருக்கணும். நீ அதை மாற்றி கீத்தி கூடாது, என்ன இப்படிலாம் பேசுறிய, இதெல்லாம் சாமியாருக்கு அழகானா வேற என்ன சாமியாருக்கு அழகு மயிரில்? யார் நல்லா இருக்குண்ணா? என் மனசு யார் நல்லா வச்சுக்கினா? எனக்கு நல்லது செய்யாத ஒரு நாய் உள்ளே நிறுத்தி வச்சுன்னுக்கிற, இதெல்லாம் ஒரு பொழப்பா? யார யாருன்னா வந்து அப்படி நல்ல மாதிரி நடிக்கிற, யாருன்னா போயிட்டாக்கா தேவையில்லாதெல்லாம் கூப்பிட்டு வச்சுன்னு பேசிங்கிற, என்னத்தான் நினச்சிக்கிற? ஒரு மான மரியாதை சூடு சொன்ன இல்லையா உனக்குன்னு கேளு. யார யாரையோ திட்டுற மாதிரி இருக்கும் பார்க்கறதுக்கு. நல்லா இருங்க. யாரோ கேட்ட கேள்விதான், யாரும் கேட்கலன்னு நினச்சி போறீங்க. கேட்டாங்க, கேட்டவங்களுக்கு கேட்கும். யாரும் சொல்லாதீங்க யார் கேட்டீங்க, நீங்களே கூட கேட்டிருக்கலாம். இந்த கேள்வி யாரும் கேட்டிருக்க மாட்டீங்க, கேட்டிருப்பீங்களா? ஓகே. இதில் லைவ் வர போட்டு பேசுகிறான் இந்த மாதிரி, இவெல்லாம் மனுஷன் தானா? இப்படி ஒரு கேள்வி இருந்தால் கூட கேளுங்க, அதுக்கும் பதில் சொல்கிறேன். எது வந்தாலும் கேட்டு இங்கே போயிடுங்க, வெளியே போய் புலம்பி நிற்காதீங்க. போய் போய் இந்த மாதிரி லெவடே போய் என்னை போய் நல்ல சாமியை நிட்டு போய் உட்கார வச்சியாடா, இவெல்லாம் மனுஷனான்னு கேளு. நேராக திட்டிட்டு போ. காரி துப்பு தானே இப்போ துப்பு, வெறும் பூ மட்டும் போட்டால் எப்படியே? நல்லா இருங்க. எல்லா சாமியாரும் உன்னை ஏமாற்றி ஏமாற்றி என்ன பண்ணி வச்சுக்கிறேன் நீ? போனோடனே அப்படி குழந்தாய் மகனே நீ கவலைப்படாதே, மனம் அப்படித்தான் தந்திரங்களை கையாளும், நீ வாழ்க்கையில் என்றாவது ஒரு நாள் வெற்றி பெறுவாய்னா எப்போ வெற்றி பெறுவ? இப்போ நில்றானா இப்போ நிற்க மாட்டேன்ற, எப்போ நிற்குதே? புரியுதா? எவனோ ஒருத்தன் மாட்டி நான் போல இது திட்டுனுங்கிறான்னு வச்சுன்னு கேட்டுனுக்கிற எல்லாருக்கும் தான், எனக்கே கூட தான். சமயத்தில் உள்ளே பேசினா நானே என்ன பண்ணலாம், நமக்கும் தானே பொருந்தோம். அது ஏசுநாதர் சரியாக சொல்லுவார், என் வார்த்தைகள் இருபுறமும் கருக்கொள்ள பட்டயம். என் வார்த்தைகள் எப்படி? இருபுறம் கருக்கொள்ள பட்டயம். கத்தி ரெண்டு பக்கமும் தீட்டப்பட்டிருக்குது. உங்களை தான் இல்லை, என்னையும் கூட விட்டோம். கலக்கி வச்சு வச்சுட்டு நானே கூட தெரியாமல் குச்சிடலாம். யாருக்குன்னா கெடுதல் செஞ்சா யாருக்கு செஞ்சிடறேன் நான் முதல்ல? எனக்கு. நான் யாரையா திட்டல, என்னையே திட்டினேன்னு வச்சுங்க. ஆனால் நான் அப்படி கிடையாதுப்பா, ரொம்ப ஒழுக்கமாக பேசுவேன். வந்தாங்கன்னா எப்போ போவீங்கன்னு கேட்பேன். ஏன்னா உள்ளுக்குற அந்த மாதிரி பண்ணிட்டேன் நான். என் டைம் என்னான்னு கேட்பேன், எவ்வளோ நேரம் பேசுவேன் அப்படின்னு. ஏன்னா உள்ளுக்குறவனை கரெக்டாக சொல்லி வச்சுக்கிறேன், டேய் நீ என்ன பண்ணு இஷ்டத்துக்கு கண்ட மேனிக்கே ஓடுவே. அதனால் புரியுதா?
நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.